வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mirugasirisham mirugasirisham நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறையா பேர் பார்த்திங்கன்னா அலங்கார பொருட்களை விரும்பக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. எப்பவுமே இவங்க பார்த்திங்கன்னா சந்தோஷத்துடனே காணப்பட்டுட்டே இருப்பாங்க. நிறைய பேச்சாற்றல் உள்ளவங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய நபர்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலேயுமே உண்மையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அதாவது ஒருத்தர் மேலே அன்போ பாசமோ வச்சா கூட அவங்க மேலே உண்மையான அன்பை வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்க. அன்பு பாசம்னு அந்த மாதிரி அடிமை ஆயிட்டாலே அவங்க பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் இந்த mirugasirisham நட்சத்திரக்காரங்களுக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாகவே இவங்க எல்லாத்து மேலேயும் அன்பு காட்டுறதுனால இவங்க குடும்ப நபர்கள்கிட்ட ரொம்பவுமே க்ளோஸாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களோட தாய் தந்தை கிட்டையெல்லாம் ரொம்பவுமே அன்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட சிறப்பு என்னென்னா, ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்த எவ்வளோ தெளிவாக புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெளிவாக புரிய வச்சிருவாங்கன்னு சொல்லலாம். அதாவது பேச்சாற்றல் மிக்க நபர்கள் தான், ஆனால் தெளிவாக பேசக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை எப்படி மற்றவங்க கிட்ட பேசி அந்த விஷயம் இவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுங்கிற உள் நுணுக்கம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பழி வாங்கும் குணம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்க விரும்பக்கூடிய நபர்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்களால என்ன முடியுமோ அத்தனையுமே செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இவங்களை யாராச்சும் கோபப்படுத்தி பார்த்துட்டாலோ, இவங்க வாழ்க்கையில் அவங்க ஏதாச்சும் தப்புகள் செஞ்சிட்டாலோ இவங்களோட சுயரூபத்தை பார்க்க வேண்டியது இருக்கும். அதாவது சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா பழியே வாங்குற குணம் இவங்களுக்கு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க நிறைய ட்ராவல் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் இயற்கை சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே விரும்பக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே போல் இவங்கக்கிட்ட அதிகார குணமும் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு ஒருத்தங்க கிட்ட இருந்து எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறது, அதாவது அந்த தலைமை பொறுப்புலேருந்து எப்படி வேலை வாங்கணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். குறிப்பாக இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கல்வி இவங்களுக்கு நல்லாவே வரும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் ஹையர் ஸ்டடீஸ் முடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதாவது ஒருத்தர் இவங்களை அடக்கணும்னு நினச்சிக்கிட்டாங்கன்னா அதை முடியவே முடியாது. இவங்க எப்பவுமே இவங்களோட சிந்தனை கூட ஃப்ரீடமாக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஃப்ரீடமாக விட்டாங்கன்னா இவங்க நிறைய வெற்றிகளையும் பெறுவாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு கல்வித்திறன் இருக்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கை பாடமும் இவங்களுக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொள்வது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே தர்மத்தின் வழியில் பின்பற்றணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு புத்தி கூர்மையும் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஆனால் இதை ரெண்டுலேயும் இவங்க அதிகமாக எதையை யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மையாக தான். இவங்க புத்தி கூர்மையை யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. அதாவது உழைக்காமையே வெற்றி அடையக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் இவங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதாவது ஒருத்தங்களை ஏமாற்றி செய்யணும், இல்லைன்னா அவங்கள துரோகம் பண்ணி அந்த விஷயத்தை அடைஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்கக்கிட்ட இருக்காது. நேர்மையாக செஞ்சு அதில் வெற்றி அடைங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் இவங்க அந்த விஷயத்தில் வெற்றி அடைஞ்சிருவாங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு கூட்டத்தில் இந்த நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் இவங்க தான், இவங்களோட பேச்சு தான் ரொம்பவுமே சிறந்ததாக கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பத்து பேர் இருக்கிற இடத்துல இவங்களோட பேச்சு திறமையும் இவங்களோட புத்திசாலித்தனத்தையும் அந்த ஒம்பது பேர்த்த கவர்ந்துரும்னு உறுதியாக சொல்லலாம். அந்த திறமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதே போல் இவங்க ரொம்பவுமே தைரியசாலிகளும் கூட. அதனால இவங்களோட சிந்தனையும் செயலையும் ஆற்றுறதுக்கு பயந்துக்கவே மாட்டாங்க. அப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இவங்களோட பிறந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு செல்வமிக்க இடமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா இவங்க ஒரு ஏழையான குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, இவங்கள இவங்க வளர வளர பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக உயர்வை அடையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க குடும்ப நபர்கள் கிட்டையும், அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா குழந்தைகள் கிட்ட ரொம்பவுமே அன்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை துணையும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரத்தில் சிறந்த நபராக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் சரி இவங்க வசதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களோட குடும்ப நபர்களுக்காக நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் கடுமையான உழைப்பை போட்டு இவங்க குடும்ப நபர்களை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷமாக வச்சுக்குவாங்க. அதாவது தன்னோட இன்பத்தை தியாகம் பண்ணி அவங்களோட குடும்ப நபர்களை காக்கக்கூடிய நபர்களாக இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க வெளியில் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தன்னை காட்டிக்குவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க மனதுக்குள்ளே ஒரு துன்பம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்க எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் சரி அதையே கண்டிப்பாக வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த கஷ்டத்தை நினச்சி இவங்க என்றைக்குமே பயப்பட மாட்டாங்க. தைரியமாக இவங்களோட புத்தி கூர்மையினாலும் இவங்க கடுமையான உழைப்புனாலையும் அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் இவங்களோட சிந்தனைகள் எப்பவுமே இருக்குமோ தவிர அந்த கஷ்டத்தை நினச்சி இவங்க துவண்டு போகவே மாட்டாங்க. அந்த சிறப்பு பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களோட கண்கள் ரொம்பவுமே அழகாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிற முக பாவனையும் இவங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதிகமான பக்தியை உள்ளடக்கியவங்களவங்க இவங்க இருப்பாங்க. ஞானம்ங்கிறது இவங்க கிட்ட குடிக்கொண்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இவங்க ரொம்பவுமே பொறுமைசாலிக தான். ஆனால் கோபம் வந்துட்டாலும் அங்கே அதிக கோபங்கள் கண்டிப்பாக காணப்படும். mirugasirisham முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இவங்க ரிஷபராசியில் உள்ளடங்கியதாக இருப்பாங்க. முதல் பாதத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் தான் இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தைரியசாலிகளாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிக செல்வாக்கு உள்ள நபர்களாகவும் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா யாருனாலையும் முடியாத ஒரு விஷயம் இவங்க எடுத்து செஞ்சு அதில் வெற்றி காண்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் தன்னை மற்றவங்க பாராட்டுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் mirugasirisham ரெண்டாவது பாதம் பார்த்தீங்கன்னா இதுவும் ரிஷபராசியை உள்ளடக்கியதாக தான் இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை தொடங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்துலேருந்து கண்டிப்பாக பின் வாங்கவே மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை எப்படிப்பட்டாதாச்சு கடைசியில் இவங்களோட எண்பது வயசுலேயாச்சு அதையே அடைஞ்சிருவாங்கன்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது எந்த வயசுலன்னு நான் இங்கே சொல்ல வரல, இவங்களோட லட்சியத்தை கண்டிப்பாக அடையக்கூடியவங்களாக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அப்புறம் உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு பொய் பேசுறது அதிகமாக பிடிக்காது. அதனால தான் இவங்க உண்மையை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இவங்க தொழிலே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு தொழில் பிடிச்சிருச்சு, அந்த விஷயத்தில் இவங்க இறங்கிட்டாங்கன்னா அதில் எந்த அளவுக்கு உயர்வை காணணுமோ அந்த அளவுக்கு உயர்வை காமிச்சிருவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்களோட துன்பத்தை கண்டு ரொம்பவுமே மன வருத்தம் அடையக்கூடியவங்களாக கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் உயர் பதவிகளை அடையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மிருகசீரிடம் மூணாவது பாதம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க இந்த பாதத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிக புத்திசாலித்தனம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்.
செல்வாக்கு மிக்க நபர்களாக இவங்க இருந்தாலும் சரி, இவங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே தான் ஏழ்மையாக இருக்கணும், அதாவது சிம்பிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பயந்துட மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது கஷ்டத்தை பார்த்து இவங்க எப்பவுமே பயப்பட மாட்டாங்க. அந்த கஷ்டத்தை எப்படி சரி செய்யணுங்கிற எண்ணம் தான் இவங்க மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்பவுமே திறமைசாலிங்கன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கல்வியில் சிறந்த நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு துரோகமே செய்ய மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடுகள் இவங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி எண்ணக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அதாவது ஒருத்தங்க உயர்ந்தவங்க, ஒருத்தங்க தாழ்ந்தவங்க, அந்த மாதிரி இவங்களுக்கு எண்ணம் அதிகமாகவே இருக்காது. mirugasirisham நாலாவது பாதம் பார்த்திங்கன்னா இதுவும் மிதுன ராசி உள்ளடங்கியதாக தான் இருக்கும். இவங்களும் பார்த்திங்கன்னா அதிக புத்தி கூர்மை கண்டிப்பாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, உழைப்பை விட புத்தி கூர்மையை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்க நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது தர்மத்தின் வழியை பின்பற்றக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தைரியசாலின்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன சிந்திக்கிறாங்களோ, என்ன செயல் செய்கிறாங்களோ அதையே தைரியமாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்காக எதுவுமே பயப்பட மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலையும் சரி ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட ரொம்பவுமே அந்யோன்யமாக, அதாவது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட தாய் தந்தையாகட்டும், இல்லை உறவினர்களாகட்டும், அப்படி இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே, அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க குழந்தைகள் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ரொம்பவுமே அன்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாதுன்னு கண்டிப்பாக சொல்லலாம். பேச்சாற்றல் ரொம்பவுமே உள்ளவங்க. ஆனால் தர்மத்தின் வழியில் பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.